தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
குஜராத் மாநிலம் ஆமதாபாத்தில் 242 பேருடன் ஏர் இந்தியா விமானம் விழுந்து நொறுங்கி இருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ahmedabad இல் இருந்து லண்டன் கேட்விக் நோக்கி புறப்பட்ட ஏர் இந்தியா A171 என்ற விமானம் டேக் ஆஃப் ஆன சில நொடிகளில் ஏர்போர்ட் பக்கத்திலேயே மைதானத்தில் விழுந்து வெடித்தது. விமானம் இருந்த தடமே தெரியாத அளவு தீப்பிடித்து சாம்பலானது. 242 பேர் கதி என்னவென்று உடனடியாக தெரியவில்லை. இதற்கிடையே ஏர்போர்ட் பக்கத்தில் விமானம் தாழ்வாக பறந்து கீழே விழுந்து வெடிக்கும் காட்சி வெளியாகி நெஞ்சை பதற வைத்துள்ளது.
જોખમી થઈ ગઈ.
कृपया ध्यान। वस्त्राल गाम की ओर जाने वाली गाड़ी 1 नंबर प्लेटफॉर्म पर खड़ी है। कृपया प्लेटफॉर्म पर नीचे नहीं उतरकर।
પૂરાઈ ગયા.